அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் ஒன்பது.
தேன் என்று பாகு என்று உவமிக்க வொணா மொழித் தெய்வ வள்ளி கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவன்றோ? வான் அன்று கால் அன்று தீ அன்று நீர் அன்று மண்ணும் அன்று. தான் அன்று நான் அன்று அசரீரி அன்று சரீரி அன்றே.
பொருளுரை. தேன் என்றும் கற்கண்டு என்றும் ஒப்புமை சொல்வதற்கு இயலாத இனிய மொழியை உடைய தெய்வமடந்தையாகிய வள்ளிநாயகியாரது கணவராகிய திருமுருகப்பெருமான் அடியேனுக்கு குருவாக வந்து உபதேசித்து அருளிய மெய்ப்பொருள் ஒன்று உள்ளது. அது ஆகாயம் அன்று, காற்று அன்று, நெருப்பு அன்று, தண்ணீர் அன்று, மண்ணும் அன்று, தான் அன்று, நான் அன்று, உருவமில்லாதது அன்று, உருவத்தை உடையதும் அன்று. அது ஒன்றும் அற்ற ஒன்று.
Kandar Alangaram, written by Saint Arunagirinatha, Song nine. Meaning, neither honey, nor the treacle of sugar candy can be an adequate simile for the sweet speech of the divine maiden, Valli Ammai. There is one real truth, which her divine Lord Tirumuruga Peruman graciously expounded to me. If I were to say what it is, it concerns neither the sky, nor the wind, nor the fire, nor the water, nor the earth, nor himself, nor me, nor any formless being, nor any being with a form. It is the one, that is none other. Because it is beyond everything else.